வணக்கம். ram இயக்கத்துல சந்தோஷ் தயாநிதி, yuvan Shankar Raja இசையில சிவா, கிரேசி ஆண்டனி, மிதுல் ராயன் மற்றும் பலர் நடிச்சு வெளிவந்திருக்கக்கூடிய பறந்து போ இந்த படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சென்னையில வாழக்கூடிய ஒரு எளிய மனிதனுடைய அந்த வாழ்க்கை எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நடிகர் விஜயுடைய முன்னாள் வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டு கொஞ்ச தூரத்துல ஒருத்தர் பிளாட்ஃபார்ம்ல பழக்கடை போட்டிருப்பார். ரொம்ப எளிய குடும்பத்து மனுஷன். அவரை பத்தி நண்பர்கள் சொன்னாங்க அவர்கிட்ட பழம் வாங்கிட்டு இருக்கப்ப என்ன அப்படின்னா, கரெக்டா வாரத்துல ஒரு நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டு குழந்தைங்க, மனைவி, இந்த பழைய வியாபாரத்துக்காக அவர் பழைய ஆம்னி கார் ஒன்று வச்சிருக்காரு. என்ன ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவு வருமானம் இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு கடை கிடையாது. ஏன்னா பழக்கடை ஒரு நாள் விட்டா அந்த பழம் வேஸ்ட் ஆயிரும். ஆனா அதை விட்டுட்டு மனைவி குழந்தைங்களோட அன்னைக்கு காலையில வீட்டுல சமையல் கிமையல் எதுவுமே கிடையாது. அன்னைக்கு காலையில கிளம்பி வெளியில போயிட்டு குழந்தைங்களோட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் சுத்தி பார்த்துட்டு வெளியில சாப்பாடு சாப்பிட்டுட்டு அன்னைக்கு இரவு வந்து அப்படி நிம்மதியா கழிச்சிடுறது. அதுக்கு பிறகு அடுத்த நாள் முறையான அந்த வாழ்க்கைக்கு போயிடுறது. எனக்கு அவரை பார்க்குறப்ப ரொம்பவே பொறாமையா இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இவ்வளவு பரபரப்பான வாழ்க்கையில கோடிகளை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கவனுக்கு கிடைக்காத வாழ்க்கை ஒரு எளிய மனிதனுக்கு கிடைச்சிருக்கே அப்படிங்கிறத விட எளிய மனிதன் அமைச்சிருக்காரே அப்படிங்கிற அப்படி ஒரு பொறாமை இருந்துச்சு. ஆனா இந்த படம் என்ன அப்படின்னா, ஏறத்தாழ அதாவது சென்னையில ஒரு நடுத்தர குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு குழந்தை என்னதுக்கெல்லாம் ஏங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான் இந்த படத்துடைய மையக்கரு. படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த சிவாவும் கிரேசி ஆண்டனியும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருமே வேற வேறு மதத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு குடும்பத்திலையும் ஆதரவு இல்லை. ரெண்டு பேரும் வருமானத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவர் எப்படியாவது ஒரு மளிகை கடை வச்சிடலாமா அப்படிங்கிற கணக்குல இவர் ஒரு பக்கம் சென்னையில ஓட, இந்த 3 நாள் விழாவுக்காக கோவையில ஜவுளி வியாபாரத்துக்கு போறாங்க அவருடைய மனைவி கிரேசி ஆண்டனி. இதுக்கு நடுவுல குழந்தை ஒரே பையன் இல்லையா, ஆனா குழந்தைய பார்த்துக்க ஆள் இல்லை. வேற வழி இல்லாம எல்லா நாளும் பெரும்பாலும் பள்ளிக்கூடம் போனது போக மற்ற நாள்ல பிள்ளைய உள்ளுக்குள்ளே பூட்டி வச்சுட்டு போறாங்க. பூட்டி வச்சுட்டு போனா இவன் பாசத்துக்காக ஏங்குறான், வெளி உலகத்துக்காக ஏங்குறான், என்ன செய்யறது அப்படின்னு தடுமாறுறான். இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு அளவுக்கு மேல இவர் இஎம்ஐ வாங்கினவன் ரொம்ப பிரச்சனை பண்றான். இஎம்ஐ காரனை தப்பிச்சு மகனோட வெளியில போறாரு சிவா. அப்படி வெளியில போகும்போது என்னென்ன நடந்துச்சு, மனைவி ஊர்ல இருந்து எப்படி வந்தாங்களா, என்ன செஞ்சாங்க, இதுதான் இந்த படத்துடைய மொத்த கதை. நிறைவா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றது. அதாவது இந்த படத்தை பொறுத்த வரைக்குங்க எனக்கு என்ன அப்படின்னா, நீங்க வெட்டு குத்து வேண்டாம், 1000 பேரை அடிக்க வேண்டாம், சம்பந்தம் இல்லாத எதுவும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க குடும்பத்தோட போய் இந்த படத்தை தாராளமா பார்க்கலாம். இந்த படத்துல இருக்கக்கூடிய காட்சிகள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வித்தியாசமாவே இருக்கு. ராமுடைய படம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த ராமுடைய படத்துக்கான அந்த சாயலோட ரொம்ப அழகா பயணப்பட்டு இருக்கக்கூடிய இந்த படம் ரொம்ப நறுக்கு தெரிச்சது மாதிரி பல வசனங்களை வச்சிருப்பார். அதுலையும் குறிப்பா தகப்பனும் மகனும் ஒரு இடத்துல தங்குவாங்க. அந்த தங்குற இடத்துல இவர் அந்த பெரியவர் சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பார், யாரோ சம்பந்தம் இல்லாத ஒருத்தர். அப்ப கேட்பார், உங்களுக்கு ஏங்க அது அப்படின்னு இவர் கேட்பார். யாரு? சிவா. அப்ப அந்த பெரியவர் சொல்லுவார், ஏன் பேரன் வந்தா வாங்கி கொடுக்க மாட்டேனாப்பா அப்படிம்பாரு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல தகப்பன் மகன் பேரன் 3 பேரும் சந்திச்சுக்குவாங்க. சந்திக்கிற இடத்துல ரொம்ப சிறப்பா பண்ணியிருப்பாங்க. இந்த பையன் என்ன பண்ணுவான், தாத்தாவுக்கு ஒரு கொட்டு கொட்டிட்டு போவான். அப்ப பாலாஜி சக்திவேல் சொல்லுவாரு, ஆமாடா நீயும் கொட்டின உங்க அப்பனும் கொட்டுற, கொட்டுக்கடா, கொட்டுறதுக்கு தாண்டா நான் இருக்கேன் அப்படின்ட்டு போவார். அதே மாதிரி இந்த மாதிரியான வசனங்கள் நம்ம கதையை வர்றப்ப என்ன சொல்லுவாரு, நகரத்து வாழ்க்கையை வேண்டாம்னு நினைக்கிறாரா யாரு, ram அப்படின்னு நினைக்கிறாரா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல, ரொம்ப தெளிவா அந்த வாழ்க்கையும் வேணும், ஆனா அதே நேரத்துல குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான இடத்த ரொம்ப சிறப்பாவே பண்ணியிருக்காரு. அப்புறம் காட்சிகள்னு கவனிச்சு பார்த்தீங்கன்னா பல காட்சிகள் இன்னைக்கு உணர்வுபூர்வமா எடுக்கிறத பல இயக்குநர்கள் தவறிடுறாங்க. ஆனா ரொம்ப தெளிவான கோட்ல உணர்வுபூர்வமா பல காட்சிகளை வச்சிருப்பாரு இவர் ram. அதுலயும் குறிப்பா என்ன அப்படின்னா, இவங்க சேலை வித்துக்கிட்டு இருப்பாங்க. சேல்ஸ் கேர்லா ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு திடீர்னு பார்த்தா அந்த பணத்தை திருடிடுச்சோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனா பணம் அங்கே தான் இருக்கும். திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கான நியாயம் இருக்குல்ல, இதை பார்ப்பாங்க. பார்த்த உடனே யோசிக்காம பணத்தை எடுத்து அந்த பொண்ணு கையில கொடுத்துட்டு அப்படி கொடுத்துட்டு போற காட்சி இருக்குல்ல, அந்த காட்சி நம்மளை ஒரு பக்கம் நெகிழ வைக்கக்கூடிய காட்சியா இருந்தது. அதே மாதிரி இன்னும் பல காட்சிகளை குறிப்பா சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்துல இன்னொரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு நேரம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 54 பாடல்களை கொண்ட ஸ்ரீவள்ளி படம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்துல கவனிச்சு பாத்தீங்கன்னா அப்பப்ப பாடல்கள் இருக்கு. இந்த ரைம்ஸ், குழந்தைங்க சொல்லக்கூடிய ரைம்ஸ் சொல்லுவோம் பாத்தீங்களா, அதே வடிவத்துல மதன் கார்கி தான் எல்லா பாடல்களும் எழுதியிருக்காரு. அதே வடிவத்துல அதே நேரத்துல பாட்டை பார்த்து நம்ம எழுந்திருச்சு ஓட வேண்டியதில்லை. 4 வரி 6 வரி 8 வரின்னு அப்பப்ப இந்த கதைக்கு ஏத்தது மாதிரி அந்த பாடல் படத்துக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். பாடல் இசை சந்தோஷ் தயாநிதி, அதே நேரத்துல பின்னணி இசை yuvan. yuvan இசையை பத்தி சொல்லணும் அதுல எப்படின்னா, இந்த பையன் அடிக்கடி காணாம போவான். ஏன் காணாம போறான்னு தகப்பக்காரத்து ஓடி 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 பிடிக்கிறதா அந்த பையனுக்கான தகப்பனுக்கான வேலை. ஆனா ஒரு பல இடங்கள்ல இது வந்து பையன் உடனே கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்கான உணர்வோட பேக்ரவுண்ட் ஸ்கோரை பண்ணியிருப்பார் yuvan. அதே நேரத்துல பையனுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வரப்போகுதோ அப்படிங்கிற வகையில இன்னொரு இடத்துலையும் குறிப்பா அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரை ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு yuvan. இன்னைக்கு வரக்கூடிய பெரும்பாலான படங்கள் நீங்க முதல் பாதி சிறப்பா இருக்கும், ரெண்டாவது பாதி சம்பந்தம் இல்லாம எங்கேயோ போகும். எங்கே போகுது என்ன வருது அப்படின்னு தெரியாம நமக்கே ஒரு மாதிரி கொட்டாய் விடுவோம். ஒரு சில பேர் குரட்டையெல்லாம் விடுவாங்க. ஆனா அப்படி இல்லாம இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது பாதி இன்னும் சுவாரஸ்யமா இருக்குது அப்படிங்கிறது இந்த படத்துக்கான சிறப்பு. முதல் பாதியில பல விஷயங்களை சொன்னது, ரெண்டாவது பாதியில சுவாரஸ்யத்துக்காக பல நகைச்சுவை காட்சிகள் ரொம்ப சிறப்பா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நகைச்சுவை படம் எடுக்கிறது ரொம்ப சிரமம். அந்த நகைச்சுவை காட்சிகளை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காரு ram. அந்த வகையில் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பான திரைப்படமா வந்திருக்கு. 1-2 குறைகள் வேணும் அப்படின்னா நான் எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லா படத்துலையும் குறை சொல்றது, இன்னொன்று நல்ல படங்களை குறை சொல்றது அப்படிங்கிறது அது நியாயமும் கிடையாது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் குழந்தைங்களுக்காகத்தான், குழந்தைங்களுக்குன்னு இன்னொரு உலகம் இருக்கு, தாராளமா அந்த உலகத்துக்கு பறந்து போய் குழந்தைங்களோட குழந்தைகளா இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான படம். போய் பாருங்க குடும்பத்தோட. நன்றி, வணக்கம்.